புதிய ஏற்பாட்டுல நம்ம பாக்குற ரெண்டு பேர் மரிச்சாங்க. ஒண்ணு தரித்திரன், ஒண்ணு ஐஸ்வர்யவான். தரித்திரன் மரிச்சு எங்க போயிட்டான்? ஆபிரகாமுடைய மடியில ஜாலியா இருக்கிறாரு. ஆனா இந்த ஐஸ்வர்யவான் என்ன பண்ணிட்டான்? நரகத்துக்கு போயிட்டான். அவனால் அங்க இருக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறான். இவன் பூமியில தரித்திரன் ஒண்ணுமே இல்லாம அன்னாடங்காச்சு. ஒருத்தவங்க சாதம் வாங்கிதான் அவன் சாப்பிடுவான், தர்மம் எடுத்து, கரெக்டா? அந்த மாதிரிதான் அவன் என்ன பண்றான், சாப்பிடுறான். ஆனா ஐஸ்வர்யவானுடைய நிலைமை அப்படி கிடையாது. ராஜபந்தி, பத்து பேர் இருப்பான் வேலை செய்யறதுக்கு. எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல அப்படின்னா உடனே செஞ்சு கொடுக்கறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. விதவிதமான சாப்பாடு, விதவிதமான ட்ரெஸ், விதவிதமான அறைகள் இருக்கு, படுத்து தூங்கலாம். ஏன்னா அவன் ஐஸ்வர்யவான் இல்லையா, அவனுடைய நிலைமை பூமியில. ஆனா ஒரு நாள் மரித்து ரெண்டு பேருமே எங்க போயிட்டாங்க? அங்க போனாங்க, போக வேண்டிய அந்த ஸ்தலத்துக்கு போனாங்க. ஆனா அந்த ஐஸ்வர்யவான் எங்க போயிட்டான்? பூமியில சந்தோஷமா இருந்தான். ஆனா மேல போகும் பொழுது அவனால அதை தாங்க முடியல, அவன் நரகத்துக்கு போயிட்டான். இவன் பூமியில இந்த தரித்திரன் ரொம்ப கஷ்டப்படுறான். ஆனா அங்க போய் ஆபிரகாமுடைய மடி பாரடைஸ்ல இளைப்பாடுறான். அந்த பரலோகத்துல ஐஸ்வர்யவானுடைய செல்வம் எதுக்குமே பிரயோஜனப்படல பாருங்க. ஐஸ்வர்யவானுடைய செல்வம் பிரயோஜனப்பட்டுச்சா? யாராவது ஒருத்தர் வந்து வந்திருக்கலாம்ல, இவன் பயங்கரமா செல்வம் வச்சிருக்கிறா, பணம் வச்சிருக்கிறா, காசு வச்சிருந்தா, சுகபோகமா வாழ்ந்தான், இவனுக்கு வந்து இந்த இடம் இப்ப ரொம்ப நரகம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஆண்டவரே நீங்க இவனை இங்க போடாதீங்க, ரெக்கமெண்டுக்கு யாராவது ஒருத்தர் வந்திருப்பாங்களா? அவனுடைய பணம் பேசுனிச்சாங்க? எதுவுமே பேசாது. காசு, பணம், அந்தஸ்து, நகை, படிப்பு, வேலை, தொழிலு, சொந்த பந்தம், பிள்ளைக, நோபடி ரெக்கமெண்ட். யாருமே ரெக்கமெண்டுக்கு வர முடியாத ஒரு இடம் தான் அது. நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான். ஒருத்தர் சொல்லுவாரு, அவன் அவனுடைய ஆத்துமாவுக்கு அவன் அவன் கேரண்டி. புரியுதுங்களா? சர்ச்சுக்கு வா, கர்த்தரை தேடு, இதுதான் மோட்சம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்னா கீழ்ப்படியணும். அதுக்கு மேல அவங்க எதுவுமே செய்யல அப்படின்னா அதுக்கு நாம என்ன பண்ணவே முடியாது, பொறுப்பு ஏற்கவே முடியாது. அப்ப அங்க பரலோகத்துல தேவனிடத்துல ஐஸ்வர்யனுடைய பணமோ காசோ நகையோ செல்வமோ பேசாது. இவனுக்கு இந்த இடம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு பூமியில பேசும். ஏய், எங்க எஜமான் இங்கெல்லாம் படுக்க மாட்டாரு, பெட்டெல்லாம் நல்லா தட்டி வை, அழுக்கா இருக்குது பாரு, துண்டெல்லாம் மாத்தி வை, பிளேட்டு கழுவுல, தண்ணியெல்லாம் மாத்தி வை, இது பூமியில. ஆனா அங்க என்ன பண்ண முடியாது, செல்லுபடியாகாது. அங்க ரெக்கமெண்டே கிடையாது. ஏன்? அவர் இருதயத்தை தான் பாக்குறாரு. அவர் எதை பாக்குறாரு? இருதயம். நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்குது தேவனோடு கூட.